இங்கே பாருங்க, நல்ல கொழுப்போட நல்ல கொழுப்போட நல்ல நிறைய முட்டையோட வந்திருக்கு. தெரியுதா? நல்ல ரெண்டு இருக்குது, ரெண்டு மாண்ட சுவரொட்டி இருக்குது. மற்ற ஆண்ட சுவரொட்டி ஒரு அஞ்சாறு கிலோ இருக்குது.
நன்றி என்றா எங்கட ஈழத்தமிழர் நிகழ்வுகள்னு சொன்னால் எங்களுடைய அகல் போகிற இல்லை.
அப்போ வந்து வாங்கிருங்கோ.
எங்களுடைய அகல் ஏதாவது ஆட்டம் அனிருத் வாரார், அந்த ருத் வாரா, இந்த ருத் வாரான்னு தான் அஞ்சூறு ரூபாய்க்கு இருக்கிற போவாங்க. ஒருவன் எங்கட வரலாறு.
Keddiye kili உதுவும் ஒரு கதையுண்டு. என்னத்துக்கு இந்த வீடியோ போட நம்ம செய்கிறேன்டா, ஒரு புத்தக வெளியீட்டுக்கு, அந்த சைனட் புத்தக வெளியீட்டுக்கு போயிட்டு அப்படியே நேராக வந்து கொஞ்சம் வெள்ளையும் சொல்லியமான ஒரு வீடியோ போடுறேன். ஏன் போடுறேன்டா, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பிறகு, நியர்லி ஒரு வருஷத்துக்கு பிறகு முட்டை கோழி வந்திருக்கு. எல்லாரும் வந்து முட்டைக்கோழி வந்ததா முட்டைக்கோழி வந்ததான்னு கேட்குறீங்க. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பதினஞ்சாம் தேதி, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பதினஞ்சாம் தேதி, பதினஞ்சுண்டா பதினாறு பதினேழு பதினெட்டு வார புதன்கிழமை வரைக்கும் தான் முட்டைக்கோழி இருக்கும். தயவு செய்து முட்டைக்கோழி வேணுமெண்டா இந்த மூணு நாளில் வந்து வாங்கிருங்கோ. இனி எப்போ வரும் என்னென்று வருமானு தெரியாது. காட்டையா கோழியை முட்டைக்கோழியை காட்டுங்கோ, எடுத்தாங்க நல்லா. இங்கே பாருங்கோ, நல்ல கொழுப்போட நல்ல கொழுப்போட நல்ல நிறைய முட்டையோட வந்திருக்கு. தெரியுதா? நல்ல கொழுப்போட நிறைய முட்டையோட வந்திருக்குது. நல்ல பெரிய முட்டைக்கோழி. தயவு செய்து முட்டைக்கோழி வேணுமென்று கேட்குற நீங்கள் வந்து வாங்கிருங்கோ. பிறகு முட்டைக்கோழி காட்டையா அங்கேயும் காட்டையா நிறைய வந்திருக்கு. இந்த மூன்று நாளும் தான் இருக்கும். அதுக்கு பிறகு இருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. இந்த பொடியல் வெட்டியும் எல்லாம் வெட்டியும் பேக் பண்ணி எல்லாம் வச்சுக்கிறாங்க. உடனே வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். அவ்வளவு டேஸ்ட்டாக வர இருக்கும். பிறகு இந்த மூன்று நாளுக்கு பிறகு அண்ணன் உங்களோட வீடியோ நாங்கள் பார்த்து நாங்கள் கிடைக்கல என்று சொன்னால் நான் பொறுப்பு அல்ல. சரியா? ஒரு வருஷத்துக்கு பிறகு நாட்டுக்கோழி, அதாவது முட்டைக்கோழி வந்திருக்கு. தம்பி இதை பேக் பண்ணிக்க முடியை சேர்த்து பேக் பண்ணிருங்க. அதை ஓப்பன் பண்ணி இந்த முடியை எடுத்து விடுங்க. முடியை முடியை சாப்பிடுவீங்களா நீங்கள்? ஆ அப்போ கொஞ்சம் பேக் பண்ணிடுவீங்க. அந்த முடி இருந்தால் முடியை எடுத்து விடணும். அவ முட்டைக்கோழி வந்திருக்கு, மான் வந்திருக்கு, மரம் வந்திருக்கு, சுவரொட்டி கிடக்குது. சுவரொட்டி ஆட்டுண்ட சுவரொட்டியும் இருக்குது, மாட்டுண்ட சுவரொட்டியும் இருக்குது. இந்த பாருங்க, இது வந்து மாட்டுண்ட சுவரொட்டி. மற்றது அது ஆட்டு ஆட்டுதாயா ஆட்டின சுவரொட்டி இருக்குது.
இந்த ஆள் எடுக்கணும். இங்கே
அப்போ ஆடு ஆடும் இருக்குது, மாடும் இருக்குது. மா இந்தாங்க, இது மாட்டுண்ட, இது ஆடு. ஆடு மாடுன்ற கொண்டாடு நடக்கு ரெண்டு இருக்குது, ரெண்டு மாட்டுண்ட சுவரொட்டி இருக்குது.
மாடு ரெண்டு இருக்குண்ணா.
மற்ற ஆட்டுண்ட சுவரொட்டி ஒரு அஞ்சாறு கிலோ இருக்குது. அப்போ வந்து வாங்கிருங்கோ. பீஃப் லிவர், மாட்டுண்ட ஈரல், நல்ல ஃப்ரெஷ் ஈரல் வந்திருக்குது. அங்கேயும் காட்டுறாங்க, முழுசாகவும் இருக்குது. இருக்கிற நேரத்தில் வாங்கிடுங்க. அப்புறம் எல்லா நேரத்தில் வந்து கேட்பீங்க. இதெல்லாம் ஒப்பியாக இருந்துட்டு தான் பாருது. அதே மாதிரி முயல் இருக்குது, காட்டு முயல் இருக்குது, காட்டு பண்டி இருக்குது, அவிச்ச குடல் குடல் அவிச்சு ரெடியாக பேக் பண்ணி இருக்குது. முயல் முயல் காட்டு முயல் இருக்குது.
அப்போ வளர்ப்பு முயல் இல்லை, காட்டு முயல். அவிச்ச குடல் ரெடியாக எல்லாமே அவிச்சு க்ளீன் பண்ணி அவிச்சு சின்ன சின்ன வெட்டி வச்சுக்கிறாங்க. நீங்கள் சட்டியில் போட்டு வெங்காயம் பச்சை மிளகா தாளித்து சட்டியில் போட்டு கறி வைக்கிற வேலை மட்டும்தான். அப்போ அவ்வளோ பர்ஃபெக்டாக பொடிகள் செய்து வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு வேலை ஈஸி காட்டி பாருங்கள். அவிச்ச குடல், மற்றது எருவு மாட்டிறைச்சி இருக்குது, மாட்டிறைச்சி இருக்குது, சேவல் இருக்குது. நீங்கள் என்ன வந்தாலும் இந்த முட்டைக்கோழி எவ்வளோ ஆக்கினா பண்ணுவீங்களா? அண்ணா முட்டைக்கோழி வந்தா, தம்பி முட்டைக்கோழி வந்தாண்டு அவ்வளோ கரைச்சல் பண்ண நீங்கள். ஒரு வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கு முட்டைக்கோழி, ஒரு வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கு. அதே மாதிரி காட்டுக்காடை கௌதாரி காட்டுக்காடை வந்திருக்கு. சிக்கன் பார்ட்ஸ் எல்லாமே இருக்குது. வாங்க உள்ளுக்கும் இருக்கா காட்டுறேன். உள்ளுக்கும் ஸ்டொக் அப்போ ஏன் காட்டுறேன்டா, ஸ்டொக் இருக்குது. நீங்கள் தேவையான அளவுக்கு மானில் இருந்து மரையில இருந்து எல்லாமே இருக்குது. உள்ளவனை காட்டையா உள்ளுக்கு அங்கே தொங்கல்ல ஆடு இருக்கா, அந்த மூலையில் உள்ளெல்லாம் ஆடு. இது அந்த மான் கிடக்குது. இதில் தொங்குறது சின்ன தொங்குறது மான், அங்கால பண்டி. தேவையான அளவுக்கு பொருட்கள் நிறைய இருக்குது. நீங்கள் எவ்வளவு வேணுமென்றாலும் தேவையான அளவுக்கு பொருட்கள் இருக்குது. வந்து வாங்கி சாப்பிட்டு கொள்ளுங்கோ. இன்றைக்கு புத்தக வெளியீட்டுக்கு நல்ல நல்ல வரவேற்பு இருந்தது. புத்தகம் சம்மந்தமாக நிறைய நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் வந்துருந்துச்சுன்னா வந்த எல்லாருக்கும் நன்றி. ஏன் நன்றி என்றா, எங்களோட ஈழத்தமிழர் நிகழ்வுகள்னு சொன்னால் எங்களுடைய அகல் போகிற இல்லை. எங்களுடைய அகல் ஏதாவது ஆட்டம் அனிருத் வாரார், அந்த ருத் வாரா, இந்த ருத் வாரான்னு தான் அஞ்சூறுரூவாய்க்கு டிக்கெட் எடுத்து போவாங்க. ஒருவன் எங்களோட வரலாறு புத்தகங்கள் எழுதியிருந்தால் நாங்கள் போக மாட்டோமே தெரியுமே. எங்களோட வரலாறுல நாங்கள் போய் பார்த்து அஞ்சு பத்து ரூபா காசு செலவழிக்க தயார் இல்லை. ஆனால் நாங்கள் அனிருத், யுவன் சங்கர் ராயா, எனக்கு தெரியல, அவன் எல்லாம் வந்தால் நாங்கள் போய் நின்று நல்லா முன்னுக்கு அதை முன்னுக்கு ஆடுற ஸ்டாண்டிங் லைனில் ரெண்டு டிக்கெட் எடுத்து பார்ப்போம். இப்போ இதுகளுக்கு பிரியோசனமாக நாங்கள் பார்க்க மாட்டோம். அது எங்கட சிறப்பியல் தானே. நாங்கள் எங்கடையை விட்டு போய் அடுத்தது தானே பார்க்குறோம் நாங்கள். அதால் ஒரு குறிப்பிட்ட அளவான மக்கள் வந்திருந்தவே நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு அந்த புத்தகத்துக்கு. கன பேர் கேட்டிருந்த நீங்கள் இந்த கிளி பீப்புள், அதாவது கிளிநொச்சி மக்கள் ஒன்றியம் தான் இந்த நிகழ்வு மெயினாடு நடத்தினவே. நல்லா இருந்தது. வந்த அந்த ப்ரோக்ராமுக்கு வந்த ஆட்களுக்கு நன்றி. மற்றது இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி இவங்களோட வவுனியா ஒன்றியத்தின் ப்ரோக்ராம் இருக்குன்னு சொன்னாங்களோ, அது இதே மாதிரி நான் பார்த்த வீடியோவில் போட்டு விட்றேன் எங்கே அப்படின்னு சொல்லி. அத்தோட மெயின் இதுதான் முட்டைக்கோழி சட்டப்படி வந்து குமிஞ்சிருக்கு. முட்டைக்கோழி சட்டப்படி வந்து குமிஞ்சிருக்குது. வாங்கோ, வந்து வாங்கி சாப்பிடுங்கோ. திங்கள் செவ்வாய் புதன்கிழமை வரையும் இருக்கும். அதுக்கு அப்புறம் இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இந்த மூணு நாளும் கண்டிப்பாக இருக்கும். வேணுமான நீங்கள் வந்து வாங்குங்கோ. கதைச்சி வீடியோவுக்கு எல்லாம் முடிக்கிறேன். Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு.